தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடித் துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று முழங்கிய முண்டாசு கவிஞனின் வரிகளை முன்னெடுத்து அன்னை தமிழையும் அவையையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பெருமிதமுடன் பாடிய கவிஞர்தான் மகாகவி. மகாகவி பாரதியார் செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, அறம் பாட வந்த அறிஞன், புதிய மரம் பாட வந்த மறவன், பைந்தமிழ் தேர்ப்பாகன், பாட்டுக்கொரு புலவன். இப்படி பாரதியாரின் பெருமைகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அவர் வீழாது வாழ்வதற்கு என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பட்டியலிடுகிறார். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று நாம் ஒற்றுமையுடன் வீழாது வாழ்வதற்கான வழிகளை குறிப்பிட்டிருக்கிறார். மெல்ல தமிழ் இனி சாகும் என்று அப்பேதை உரைத்தான் என்று கண்டிக்கும் பாரதியார் பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், தமிழை வீழாது காக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிறார். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேரிடினும், கட்டி இழுத்து கால்கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ என்று தமிழ் மொழி நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கூறுவது போலவே தன்னுடைய கவிதையிலே பாடியிருக்கிறார். காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று ஒற்றுமையை பாடியிருக்கிறார் பாரதியார். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு, நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தார் பின் நமக்கேது வேண்டும் என்று யோசித்த தொலைநோக்கு பார்வை கொண்ட பகுத்தறிவு சிந்தனையாளர் தான் நம்முடைய பாரதியார் அவர்கள். பாரதியாரின் ஆத்திச்சூடியை நாம் பார்த்தோமேயானால் புதிய ஆத்திச்சூடியிலே மேலி போற்று ரௌத்திரம் பழகு என்று குறிப்பிடுகிறார். கூற்றுவனுக்கும் கூற்றாக இருந்தவர் தான் நம்முடைய பாரதியார் அவர்கள். பாரதியாரின் வழிகளிலே நாமும் தொடர்ந்து நாட்டுப்பற்றுடனும் மொழிப்பற்றுடனும் தேசப்பற்றுடனும் வாழ வேண்டும். அப்படி இருந்தால் நம்முடைய மொழியும் வீழாது, நம்முடைய மக்களும் வீழாது வாழ்வார்கள். பெண்களினுடைய விடுதலைக்கு போராடிய பாரதியார் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். ஆணுக்கு பெண் இலைப்பிள்ளை, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பாடினார். பாரதியார் போன்ற கவிஞர்களால் தான் இன்று பெண்களும் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று மிகவும் கம்பீரமாக முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். புதுமை பெண்கள் இன்று சிங்க பெண்களாக வலம் வருகிறார்கள். அத்தகைய பாரதி என்றென்றும் வீழ்வதில்லை. அவன் இன்னும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான். நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.